Hello friends, Hardik Pandya கிட்டேருந்து இதை நான் கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சிஎஸ்கேவை பார்த்து தோனியை பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Malinga வந்து இப்போ வந்து பேசியிருக்காருங்க. பாண்டியாவுடைய கேப்டன்சி மேலே இப்போ அடுக்கடுக்கான விமர்சனங்களை எல்லாருமே வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா பாண்டியா இதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் வந்து இருக்குது. அடுத்த கேமில் கண்டிப்பாக மும்பை வந்து ஜெயிச்சே ஆகணும். அடுத்த ஒரு கேமில் ஜெயிச்சா உடனே எல்லாரும் வாயை வந்து மூடிட மாட்டாங்க. அடுத்த ஒரு ரெண்டு மூணு கேமில் வந்து டீமை நல்லபடியாக வந்து லீட் பண்ணி கொண்டு போகணும். பிளே ஆஃப் வரைக்கும் வந்து போயிடணும். பிளே ஆஃபில் போய் தோத்தா கூட வந்து அது ஒரு கௌரவமான தோல்வியாக வந்து இருக்கட்டும். ஏன்னா வந்து இப்போ ரோஹித் வந்து டீமை நல்லா லீட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவர்கிட்டேருந்து கேப்டன் பதவியை வாங்கி பாண்டியா கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் பாண்டியா அட்லீஸ்ட் வந்து பிளே ஆஃப் வரைக்குமாச்சும் மும்பையை அவர் வந்து கொண்டு போகணும். இன்னொரு புறம் குஜராத் அணியில் ரெண்டு வருஷம் அவர் இருந்தப்ப ஒரு முறை டைட்டில் வாங்கி கொடுத்துட்டாரு, இன்னொரு முறை ஃபைனல் வரைக்கும் வந்து போயிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப இப்போ மும்பையில் வந்து குஜராத்தை விட நல்ல பிளேயர்ஸ் வந்து மும்பையில் இருக்காங்க. அவங்கள வச்சு இவரால் வந்து பெருசாக போக முடியல அப்படின்னா அவர் மேலே வந்து மேலும் விமர்சனம் அதிகமாகும். அவருக்கு இப்போவே ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து Malinga பாண்டியா வந்து ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து வராரு. ஆல்ரெடி ஆன ஃப்ரான்ச்சைஸாக இருந்தாலும் ஒரு ரெண்டு வருஷம் பிரேக் விட்டுட்டு திரும்ப வராரு அப்படின்னா செட்டில் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவும் வந்து குஜராத்தை வந்து அவர் வந்து லீட் பண்ணப்போ அது வந்து புது டீம், அவருக்கு அந்தளவு ப்ரெஷர் கிடையாது. பட் மும்பை ஆல்ரெடி அஞ்சு முறை கப்பு வாங்கின ஒரு டீம். அப்போ குஜராத்தோட மும்பையில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், அதை நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் அவர் பண்ணுவார்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இப்போ வந்து பதிரனாவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு மடங்கு பும்ரா பெட்டரான ஒரு பவுலர். அப்போ வந்து பதிரனாவை தோனி கரெக்டாக யூஸ் பண்ணிடுறாரு. பட் பும்ராவை ஏன் வந்து பாண்டியா வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலை, ஸ்டார்டிங்கில் அவருக்கே வந்து ஓவர் வந்து கொடுக்கல. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து பாண்டியா பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக மும்பை வந்து படுதோல்வி அடைய போகிறது வந்து உறுதி. இதுக்கப்புறமாச்சும் தோனி எப்படி பவுலர்ஸை எந்தெந்த மாதிரி ஓவர்ஸில் வந்து யூஸ் பண்ணுறாரோ அந்த மாதிரி சில விஷயங்களை கற்றுக்கிட்டு பாண்டியா கரெக்டாக பும்ரா வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படின்னு Malinga வந்து பேசியிருக்காரு. நன்றி.